சுந்தரமூர்த்தி சுவாமிகளருடைய ஏழாம் திருமுறை. கண்களில் ஏற்படும் குறைபாடுகளை நீக்க ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருவாரூர் பாடல் 6. திணை தாளன்ன செங்கால் நாரை சேரும் திரு ஆரூர் புனத்தார் கொன்றை பொன் போல் மாலை புரி பண் சடையீரே தனத்தாளின்றி தாந்தாமெலிந்து தங்கண் காணாது மனத்தால் வாடி அடியார் இருந்தால் வாழ்ந்து போதீரே. பாடலின் பொருள்: தினையது தாள் போலும் சிவந்த கால்களையுடைய நாரைகள் திரளுகின்ற திருவாரூரில் எழுந்தருளியிருக்கின்ற முல்லை நிறத்தில் உள்ள கொன்றையினது மலரால் ஆகிய பொன்மாலை போலும் மாலையை அணிந்த திரிக்கப்பட்ட புல்லிய சடையை உடையவரே, உம் அடியவர் தாம் பொருளில்லாமையால் இன்றி தங்கள் கண் காணப்பெறாது வருந்தி மனத்தினுள்ளே வாட்டமுற்றிருப்பதனால் நீரே இனிது வாழ்ந்து போமே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.